Welcome to Raha home. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சேலம் தாரமங்கலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அணைமேடு அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்ரீ ராஜமுருகன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு அடியில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முருகனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இதுதான் நான் காலையில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போக முடியல. ஸோ ஈவினிங் தான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். போன வருஷம் மே பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பயங்கர ட்ரெண்டான முருகன் வந்து இவர் தான். முருகன்னா வந்து முனியப்பரா இல்லை முருகனா அப்படின்ற மாதிரி, எப்படின்னா முருகனே வந்து சாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அவங்களே அழகாக இருந்தால் தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவ்வளோ கமெண்ட்ஸு யூடியூப் இதிலெல்லாம் பயங்கர வைரல் ஆகிட்டு போயிட்டு இருந்தார். பட் வந்து அதுக்கு வந்து ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி நான் அழகு தான் எப்போவுமே அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து டைரெக்டாக வந்து சிலை செய்கிறத விட அந்த ஏற்கனவே செஞ்சுருந்ததை சீரமைப்பு பண்ணி கரெக்டாக கொண்டுட்டு வர்றது அப்படின்றது கண்டிப்பாக வந்து பெரிய ப்ராசஸ். அவர் வந்து பார்த்திங்கன்னா முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு. அவர் மண்பாண்டம் தொழிலாளி செய்கிறவங்க தான். ஸோ அவங்க பண்ணியிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஸோ சூப்பராக வந்து அந்த மறுசீரமைப்பு செய்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அழகாக பண்ணியிருந்தாங்க. சிலை அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சேலமில் வந்து இது ரெண்டாவது உயரமான சிலை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை முருகன் இருப்பார். அவர் வந்து நூற்றி நாற்பத்தாறு அடி, இவங்க வந்து ஐம்பத்தாறு அடியில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கோயில் வந்து அப்படியே வந்து முருகனுக்கு பின்னாடி வந்து ஏற்கனவே வந்து குட்டி கோயிலாக இருந்துச்சு. இப்போ அழகாக நல்லா பெருசாக ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே உள்ள முருகனும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக பயங்கரமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. பட் வந்து இன்றைக்கி கூட்டம் இல்லைங்களா, அதனால் துரத்தி தான் விட்டாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பாக போய் சாமி கும்பிட்டு வரணும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப தெய்வீகமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கண்ணை கவர்ற மாதிரி சாமிகள் இருந்தாங்க உள்ளெல்லாம். ஸோ அப்படியே நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு சுற்றியுமே நல்லா இடம் விட்டுருக்குறாங்க. நான் வந்து ஒரு கரெக்டாக பத்து இயர்ஸ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். குட்டி கோயிலாக இருக்கும், சுற்றி எதுவுமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கோயில் ஆக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து கோயில் நல்லா இருந்துச்சு. நீங்கள் உங்களால் வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இது வந்து சேலம்லேருந்து பார்த்திங்கன்னா தாரமங்கலம் போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா அணைமேடு அப்படின்ற இடத்துல இறங்கலாம். இல்லை தாரமங்கலம் மேட்டூர் அந்த மாதிரிலேருந்து வந்தீங்கனாலும் தாரமங்கலத்துலேருந்து இந்த பக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டு போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா அணைமேடுன்றதில் இறங்கிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தாரமங்கலத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து இந்த அணைமேடு அப்படின்ற இடத்துக்கு வந்துடலாம். ஸோ ரொம்ப டைமிங்லாம் கிடையாது. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே போயிடலாம். ஸோ இனிமேல் வந்து பக்கத்துலேயே இருக்கிறாரு. ஸோ அடிக்கடி போயிட்டு பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சிலை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கோயிலுமே நல்லா பெருசாக இருக்குது. ஸோ வந்து போய் உட்காந்து நல்லா பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு இருந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். அந்தளவுக்கு வந்து கோயில் வந்து பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் போயிருக்கீங்க இல்லை நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஈவினிங் தான் போயிட்டு வந்தேன். கும்பாபிஷேகத்தப்போ கண்டிப்பாக வந்து கூட்டமாக இருந்திருக்கும் போல். நான் இங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறனால என்னால் போக முடியல. அதை விட என்னென்னா சாமி கும்பிட போகும்போது மழை பெய்யுமேன்னு ஒரு கவலையிலே போனேன். பட் மழை இல்லை. இங்கே வெளியில் முருகனை பார்த்துட்டு திருப்பி உள்ளே போகும்போது கரெக்டாக மழை பெஞ்சிச்சு. உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தேன், பார்த்தா மழை நின்றுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப வந்து லக்கிலே இருந்துச்சு. ஸோ சாமி நல்லா கும்பிட்டுட்டு மழையிலையும் நனையலை. நாங்கள் நல்லபடியாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஷாப்பிங், குட்டி குட்டி ஷாப்பிங்லாம் பண்ணோம். ஸோ கடைங்கள்லாம் அந்த இடத்துல இருக்காது. கும்பாபிஷேகன்றனால நிறைய கடை வச்சுருந்தாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு தேவையானது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.